எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா free fast food making course தான். என்ன கோர்ஸ் அப்படின்னா பரோட்டா மற்றும் துரித உணவு தயாரித்தல் பயிற்சி. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா ஆறு நாள். ஆறு நாளுமே ஃபுல் டே வந்து நீங்கள் போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். பரோட்டா சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் வந்து சொல்லித்தராங்க. அங்கேயே பார்த்தோம்னா தங்கும் இடம் வந்து அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க, உணவும் கொடுத்துட்றாங்க. நீங்கள் நேரில் போய் கற்றுக்கிட்டிங்கன்னா மட்டும் போதும். என்னைக்கு வந்து பயிற்சி ஆரம்பிக்குதுன்னா இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ஆரம்பிக்குது. முன்பதிவு பண்ணுறதுக்குண்டான லிங்க் வந்து கீழே வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி உள்ளே போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. லிங்க்கில் கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ஃபார்மில் ஃபில் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இது வந்து அஃபீஷியல் இமேஜு ரூஸ் ரூட் செட்டியோடது கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா வந்துட்டு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அடுத்தது வந்துட்டு இது வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தில் தான் நடக்குது. போய் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க மதுரை மாவட்டத்துக்காரங்களாக இருக்கணும். அதே மாதிரி கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கக்கூடிய ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். மதுரையில் ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ரூட் செட் பயிற்சி நிலையம், திருப்பரங்குன்றம் பூங்கா நிறுத்தம், திருப்பரங்குன்றம், மதுரை. திருப்பரங்குன்றம் ஸ்டாப்பில் போயிட்டு ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணுன்னா ஆதார் கார்டோட xerox, ration card xerox, PAN card இருந்தால் பேன் கார்டோட ஜெராக்ஸு, பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸில் account number, I F S C code, M I C R code இது மூணும் தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு, கடைசி என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸு இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டான லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நேர்லேயும் போய் பண்ணலாம், ஃபார்ம் ஃபில் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே வரக்கூடிய அந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேளுங்க. சாரும் மேமும் அட்டன் பண்ணாங்கன்னா உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி வைப்பாங்க. இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பயிற்சி முடிச்சுட்டு ஒரு கடை வைக்கிறதுக்கு உண்டான ஹெல்ப் எல்லாமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதாவது லோனுக்கு உண்டான ஹெல்ப்பு எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம்னு சொல்லியும் கொடுப்பாங்க, முயற்சியும் எடுப்பாங்க, லோன் வாங்கி தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சியும். Thank you all, thanks for வாட்சிங்.